அதாவது நம்ம கடை ஆரம்பித்து 94 இயர்ஸ் ஆக போகுது. முன்னோர்கள் ஃபாதர் ஆரம்பித்து நம்ம தொடர்ச்சியாக ரெண்டாவது தலைமுறையாக நடத்திட்டு இருக்கோம். ஃபாதர் தான் இதை ஆரம்பிச்சது. நம்ம சொந்த மாநிலங்கிறது உத்தரப்பிரதேசம், ராய்பரேலி, இந்திரா காந்தியுடைய தொகுதி. ஆனால் இங்கே வந்து ஒரு 200 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, 4 தலைமுறை ஆயிடுச்சுங்க இங்கே வந்து. இப்போ நம்ம பேசுறது எழுதுறதெல்லாம் தமிழ் எல்லாம் நல்லா தெரியும். அப்போ நம்ம செய்கிற வியாபாரத்தில் வத்தல் வடம், அப்பளம், மெயினாக ஊறுகாய்கள், எல்லா விதமான ஊறுகாய், அப்புறம் ரோஜாப்பூ குல்கந்து நம்ம இதில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அப்புறம் பொடிகளில் எல்லா ஐட்டம் இருக்குது. அப்புறம் முரப்பாவில் நெல்லிக்காய் முரப்பா, இஞ்சி முரப்பா எல்லாம் இருக்குது. எங்களுக்கு தனியாக ஃபேக்ட்ரி இருக்குது. அந்த இதே வீதியில் கடைசியில் அங்கே தயாரிக்கிறது, இங்கே வந்து சேல்ஸ் பண்ணுறது.
பூண்டு ஊறுகாய் இருக்குது, இஞ்சி ஊறுகாய் இருக்குது, மாங்காய் தொக்கு இருக்குது. எல்லா டைப் ஆஃப் வெஜிடபிள்ஸ்லேயும் போடுறோம், எக்ஸப்ட் நான்வெஜ் இல்லாமல்.
முக்கியமாக குவாலிட்டி தான். ரோஜாப்பூ குல்கந்து ஊறுகாய்கள் எந்த தயாரிப்பாளரும் இவ்வளோ விதமான ஊறுகாய் யாருமே செய்கிறதில்லை. ஒரு 15 விதமான ஊறுகாய்கள் செய்கிறோம். இதெல்லாம் சேர்ந்து மிக்சர் ஊறுகாய்னு ஒன்று போடுறோம். அது நம்ம இதில் ரொம்ப ஃபேமஸ். அதுவும் ரோஜாப்பூ ஊறுகாய் ரொம்ப ஃபேமஸானது. நம்மளுக்கு வந்து ஷோ முக்கியம் இல்லை, குவாலிட்டி தான் முக்கியம். அந்த குவாலிட்டிக்காக 3 தலைமுறையாக வந்து நம்ம பொருளை வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. வெளிநாட்டுக்கெல்லாம் நாம் அனுப்புறதில்ல, கஸ்டமர்கள் வாங்கி அவங்க அனுப்பிட்டு இருக்காங்க. நம்ம இந்த மாதிரி கடையை பார்க்குறதுக்குன்னு சில பேர் வருவாங்க. எல்லாம் மாறிடுச்சு, உங்கள் கடை மட்டும் மாறலன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர் இந்தியா மட்டும் இல்லை, எங்களுடைய ப்ராடக்ட்டு நம்மளுடைய கஸ்டமர்கள் வாங்கி உலகம் பூரா அனுப்புகிறாங்க. நம்ம ஃபாதருக்கு கிருபானந்த வாரியார் ரொம்ப ரொம்ப தெரியும். அவர் நம்ம கடைக்கு வந்திருக்காரு. அதுக்கு முன்னால் நம்மளுடைய ப்ராடக்ட் எல்லாம் அவர் கொடுத்துருக்கோம். குல்கந்து, இந்த நெல்லிக்காய், தேனில் போட்ட முறவா, அவரெல்லாம் அது ரசித்து சாப்பிடுவார். இதை பற்றி அவர் வெளிநாட்டில் போய் பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. சினிமா ஆக்டர் ஜெமினிகணேசன் நேராக நம்ம கடைக்குள்ளேயே வந்து உட்காந்து நிறைய பொருள்கள்லாம் வாங்கிட்டு போனார். அப்புறம் சாண்டோ சின்னப்பா தேவர் இருக்கார் இல்லையா, அவருடைய மகன் மருமகன் எல்லாம் நம்ம பழைய கஸ்டமருங்க. அவங்க நம்மளுடைய ப்ராடக்ட் எல்லாம் வாங்கி அவர் சினிமா பார்த்தவ எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காரு.
நம்ம இவர் ராதாரவி சார், நடிகர் ராதாரவி சார் அவர் சன்னு வந்து இங்கே வாங்கிட்டு போயிருக்காங்க. ராதாரவி சார் வரல, நான் அவர் சன்னு வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க.
அந்த இன்ஸ்டாகிராம் பார்த்துட்டு எல்லா ஊர்லேருந்து எங்களுக்கு இது கேட்குறாங்க. ஆனால் இது பாட்டில் பேக்கிங்க்கு தான் குரியர் பண்ண முடியறதில்ல. அதனால நீங்கள் எப்போவுமே நேரடியாக வரணும். இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தால் நம்ம டோர் டெலிவரியில் வந்து தான் வியாபாரம் செய்யணும்னு சொல்லியிருக்கோம். புதிய தொழில் ஆரம்பிக்கிறவங்க நிதானமாக ஒவ்வொன்றா படிப்படியாக தான் போகணும் தவிர எடுத்தவொன்னு பெருசாக செய்ய முடியாது. நம்ம செய்கிற பொருளை நல்ல விதமாக தூய்மையாக நல்ல விதமாக கொடுத்தா தான் நம்ம அந்த தொழிலில் முன்னேற முடியும்.